புறாக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கீங்கன்னு இப்போ தான்ப்பா தெரியுது. நான் ஒரு வீடியோவில் நம்ம வீட்டில் ஒரு கோழி கூடு சும்மாவே இருக்குது ரொம்ப நாளாகவே, அதில் என்னது வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதில் நீங்கள் ரொம்ப பேர் பண்ணின கமெண்ட் எல்லாமே புறா வாங்கி வளர்க்க சொல்லி தான் பண்ணியிருந்தீங்க. காலையிலே வண்டியை தூக்கிட்டு ஒரு இடத்துக்கு கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னா புறா வாங்கணுன்ட்டு தான் கிளம்பி போனது. வாரம் வாரம் நம்ம ஊர் பக்கத்து சைடில் ரெட்டியார் வெட்டின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் சந்தையெல்லாம் போடுவாங்க. அங்கே அந்த ஆடு கோழி எல்லாமே இருக்கும். அந்த இடத்துல தான் புறாவும் விற்பாங்க. நாங்களும் ஸ்ட்ரெயிட்டாக வண்டியை தூக்கிட்டு சந்தைக்கே போயாச்சு. என்ன நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. என்ன அதுக்குள்ளே புறாவெல்லாம் சட்டுப்புட்டுன்னு வித்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே அசிங்கமாகி போச்சு குமார். இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒண்ணுமே வாங்காம வீட்டுக்கு போவா அப்படின்னு சொல்லி அங்கே வந்து கோழி குஞ்சியெல்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் சரி நாட்டு கோழி குஞ்சியா கொஞ்சம் வாங்கினோம். வாங்கி முடிச்சுட்டு ரேட் எவ்வளோன்னு கேட்டால் 2000 ரூபாங்க. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஓவர் ரேட்டு தான் தான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா புறா வாங்க முடியலையே அப்படின்னு தான். ஆனால் அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக புறாவோட வீடியோவோட வரேன். அடுத்த வீடியோ அப்டேட் நீங்கள் பார்க்கணுன்னா கீழே இருக்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொடுத்துட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. பாய் மக்களே.